யானை வர வேண்டும். கோர்ட்டு உத்தரவு இருக்கலாம், அது யானையை துன்புறுத்துவதற்கானது. கோவிலுக்கு வரும் யானை தகுந்த மரியாதை கொடுத்து அதனை விழாக்குழுவினர்கள் சார்பாகவும் அறங்காவலர்கள் சார்பாகவும் செய்து கொண்டு வருகிறார்கள். யானைக்கு தகுந்த அந்த உடம்புக்கு ஏற்ற வேலையை கொடுப்பது மிகவும் அவசியம். யானையை கட்டி வைத்து இருந்தால் அது கண்டிப்பாக மதம் பிடிக்கும். ஆகவே யானையை இந்த திருவிழாவிற்கு வருவதற்கு இந்த குழு போராட்டம் வெற்றி பெறும் என்று நம்பிக்கையோடு அன்னை பகவதியை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக மாதாபுரம் ஊர் தலைவர் முத்துசாமி அவர்களை சுருக்கமாக கண்டன உரையாற்றுமாறு கேட்கிறேன்.
அன்பில் சிறந்த எல்லா வல்ல கன்னியாகுமரி திரு பகவதி அம்மன் ஆலயத்தினுடைய திருவிழா நேரங்களில் மன்னராட்சி காலத்திலே நாமெல்லாம் தோன்றுவதற்கு முன்னால், நாமெல்லாம் பிறப்பதற்கு முன்னால் இந்த கலாச்சாரம் இங்கே இருந்து தெற்கு குண்டல் அருகாமையில் இருக்கின்ற சக்கரா தீர்த்தத்தை யானை மீது வைத்து அம்மனுக்கு கெண்டமேளம் அடித்து அங்கிருந்து அதை கொண்டு வந்து இங்கே சிறப்பான ஒரு பூஜையை கழிப்பார்கள்.
அவன் பக்கத்துல இருக்கிற அவள்கிட்ட தலையில ஏன் மண்ணெண்ணெய் ஊற்றி அவள்கிட்ட ஊற்றிடுவோம். மண்ணெண்ணெய் யாருக்கு தலையில ஊற்றி அது சொல்லிடுங்க. யாருக்கு ஒரு ஆள் தலையில மண்ணெண்ணெய் ஊற்றுங்களா, கொஞ்சம் தலையில மண்ணெண்ணெய் ஊற்றி.
அந்த முறையை இந்த அரசு ஏன் அனுமதிக்கவில்லை என்பதுதான் இந்த போராட்டத்தினுடைய நோக்கம்.
பேப்பர் வருமா?
இந்த போராட்டத்திற்கு பல்வேறு ஊர்களிலிருந்து வருகை தந்திருக்கின்ற அனைத்து ஊர் நிர்வாகிகளும் தாய்மார்களும் அனைத்து ஜாதியினரும் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். எதற்காக? கன்னியாகுமரி என்றால் உலகாவில் மாபெரும் ஒரு இன்டர்நேஷனல் சுற்றுலாத்துறையாக விளங்கி கொண்டிருக்கிறது. நாகர்கோவில் இருந்தால் நமக்கு தெரியும், ஆனால் கன்னியாகுமரி இருந்தால் உலக நாடு முழுவதும் தெரிகின்ற வண்ணமாக இந்த கன்னியாகுமரி புகழ் பெற்றுக் கொண்டிருக்கிறது. மூன்று கடலும் இங்கேதான் சேருகிறது. சித்ரா பௌர்ணமி என்று அங்கே சூரியன் மறைகிறது, இங்கே சந்திரன் உதிக்கிறது காட்சியும் உலகத்திலே எங்கும் காணாத ஒரு வரலாறு கன்னியாகுமரிக்குத்தான் இருக்குது என்பதை நாம் எல்லாம் உலக நாட்டு மக்களுக்கெல்லாம் தெரியும். அத்தகைய சிறப்புமிக்க குமரி அம்மன் திருக்கோயிலில் புரட்டாசி மாதம் 10 நாட்கள் நவராத்திரி விழா மிக சிறப்பாக நடைபெற்றுக் இருந்து கொண்டிருந்தது. ஆனால் யானையை புனித நீர் கொண்டு வராமல் 2 வருடங்களாக இங்கே திருவிழாக்கள் நடத்தப்படுகிறது. அந்த பாவம் குமரி அம்மனுக்கு செய்கின்ற மாபெரும் துரோகம் என்பதை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது மட்டுமில்லாமல் வைகாசி தேரோட்ட திருவிழா வரும், அப்பொழுதும் யானை வரும். தேர் முன்னால் வந்து கொண்டிருக்கும். பின்னால் அந்த தடைகளை அந்த யானையால் எடுத்து யானையின் அந்த தேர் முன்னால் வைக்கின்ற ஒரு அபூர்வ காட்சியும் நடைபெறும். அதையும் நிறுத்திவிட்டார்கள். எதற்காக? உலகம் தோன்றிய காலத்திலிருந்து, கன்னியாகுமரி அம்மன் தோன்றிய காலத்தில் இருந்த வரலாறை நீங்கள் மாற்றுகின்ற பொழுது பக்த கோடி பெருமக்கள் எல்லாம், எல்லா சமுதாய பக்த கோடி பெருமக்கள் எல்லாம் அதிகாரிகளிடம் பல்வேறு முறையில் பேசி பார்த்தால் நடைபெற்று வராது. எனவேதான் நீங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக உங்களுக்கு முதற்கண் தெரிவித்துக் கொள்வது, கன்னியாகுமரி திருக்கோயில் எடுத்துக்கொண்டால் ஒரு மாதம் வருகின்ற வருமானத்தை வைத்து நீங்கள் அனைத்து நிகழ்ச்சிகளை நடத்திவிடலாம், அற்புதமாக பூஜைகளை நடத்திவிடலாம். ஆனால் வருகின்ற உண்டியல் பணம், வருகின்ற தங்க நகை, வருகின்ற வெள்ளி, வருகின்ற பட்டுச்சேலைகள் எங்கே போகிறது, எங்கே இருக்கிறது என்பது தெரியவில்லை. அப்படிப்பட்ட பணத்தின் மூலமாக நாம் வருவாயை பெருக்க வேண்டும். ஆலயத்திற்கு திருவிழா என்றால் அந்த ஆலயத்திற்கு ஒரு வெள்ளையடிப்பு கிடையாது, ஒரு ஆலயத்தை கழுவிவிட்டு சுத்தம் செய்வது கிடையாது. ஏதோ ஒரு விழா நடக்கிறது, மக்கள் எல்லாம் வந்து செல்லுகின்றார்கள் என்ற ஒரு நிலையை உருவாக்கி கொண்டிருக்கின்றீர்கள். அது மக்கள் இன்னும் பொறுக்க மாட்டார்கள். எனவேதான் உங்களுக்கு எடுத்து காட்டுகின்ற வண்ணமாக இந்த மாபெரும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை அனைத்து சமுதாய மக்களும் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த போராட்டத்தினுடைய ஆதரவு பெருகிக் கொண்டே இருக்கிறது. அரசு அறநிலைத்துறை காலம் தாழ்த்தாமல் உடனடியாக பழைய ஐதீகப்படி 1ஆம் தேதி கொடியேறி இருந்தாலும் அந்த யானை அங்கே நிற்க வேண்டும். இல்லாவிட்டால் இது போன்ற ஒரு சத்தியாகிரகத்தை ஆலயத்தினுடைய முன்பாக நடத்தி ஆலயத்திற்குள்ளே யாரும் செல்ல வேண்டாம் என்ற ஒரு மாபெரும் போராட்டத்தையும் அவர்கள் நடத்துவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். எனவேதான் இது மட்டுமல்ல, நமது கன்னியாகுமரி ஊர் பகுதியிலே விசாக திருவிழா 10ஆம் நாள் திருவிழா அன்று தெப்ப திருவிழா மன்னர் காலத்திலே நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அதன் பிறகும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த தெப்பக்குளம் கருவாடு போல் காய்ந்து கிடக்கின்ற நிலைமை பார்க்கின்ற பொழுது மிக வருத்தமாக நமக்கெல்லாம் காட்சியளிக்கின்ற வண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறது. பல ஆண்டுகள் போராடி இந்த குளத்திற்கு மாதவபுரத்தில் இருக்கின்ற குமரசால் குளம் நிரம்பியவுடன் தண்ணீர் ஆட்டோமேட்டிக்காக இந்த தெப்ப குளத்திற்கு வரும். அதற்கு சாணல்கள் எல்லாம் இருக்கிறது. இப்பொழுது தூர் வாராமல் அது மூழ்கி கொண்டிருக்கின்ற நிலைமையும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எனவேதான் அறநிலைத்துறை நீங்கள் இதெல்லாம் எண்ணிக்கொள்ள வேண்டும். எதற்காக மக்களுக்காகத்தான் அரசு தவிர அரசுக்காக மக்கள் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் கொதித்திருந்தால் எந்த அரசு தாக்கு பிடிக்காது. எனவேதான் அம்மனுடைய பேருக்கு களங்கம் விளைவிக்கின்ற முறையில் நடைபெறுகின்ற இந்த சட்டத்திட்டத்திற்கு அடிபணியாமல் தங்களுடைய உரிமையை சுதந்திர போராட்டத்தின் மூலமாக நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இனியும் நீங்கள் காலம் தாழ்த்தாமல் இந்த தெப்பக்குளத்தையும் சீர் செய்து விசாக திருவிழாவில் இந்த 2025 நீங்கள் தெப்ப திருவிழாவை நடத்தி காட்ட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம். நீங்கள் அப்படி இல்லை என்றால் இது போன்ற போராட்டம் அங்கும் வெடிக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அதுபோல் குமரி அம்மனுக்கு நவராத்திரி திருவிழா ஒரு வருடத்தில் 20 நாட்கள் யானை வந்து கொண்டிருந்தது. நாமெல்லாம் சிறு பிள்ளையா இருக்கின்ற பொழுது அந்த குளத்திலே யானையை குளிப்பாட்டுவார்கள். யானை பாகன் அழைத்து வருவார். செண்டமேளம் முழங்க சக்கரா தீர்த்தம் கோவிலுக்கு வரும். பார்ப்பதற்கு உலக நாட்டு மக்கள் எல்லாம் நமது ஊருக்கு வருகை தந்திருக்கின்றார்கள். இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில மக்களும் வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். இது போன்ற காட்சிகளை கேட்பார்கள். இது கன்னியாகுமரி அம்மனுடைய கோயிலுக்கு செல்கிறது, தீர்த்தம் எடுத்து செல்கின்றார்கள் பூஜைக்காக என்று நாம் பெருமையாக சொல்வோம். அந்த நிலை முற்றிலும் நிறுத்தப்படாமல் இருக்க வேண்டும். எனவேதான் அரசு தனியாக கவனம் செலுத்தி இந்த கன்னியாகுமரியுடைய அம்மனுடைய புகழை நீங்கள் நிலைநிறுத்த வேண்டும். பக்தனுடைய கோரிக்கையை நீங்கள் செவிசாய்க்க வேண்டும். எனவே இனியும் காலம் தாழ்த்தாமல் வருகின்ற ஒவ்வொரு திருவிழாவிற்கும் யானையினை நீங்கள் அருள்மிகு பகவதியம்மன் கோயில் முன் நிறுத்தி பக்தர்களுக்கு காட்சியளிக்க வேண்டும் என்பதைதான் எங்களுடைய கோரிக்கை. அதை நிச்சயம் நிறைவேற்றீர்கள் என்று நம்புகிறோம். எனவே பேச வாய்ப்பளித்த இந்த கூட்டத்திற்கும் மாதபுரம் ஊர் மக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக இறச்சகுளம் ஊர் நிர்வாகி காளியப்பன் அவர்கள் கோஷம் போடுவார்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
பக்தர்களின் போராட்டம்,
பக்தர்களின் போராட்டம்,
பக்தர்களின் போராட்டம்,
பக்தர்களின் போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
பக்தர்களின் போராட்டம்,
பக்தர்களின் போராட்டம்,
கோரிக்கைக்கே போராட்டம், கோரிக்கை முழக்க போராட்டம்.
போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
உரிமைக்கான போராட்டம்.
உரிமைக்காக போராட்டம்.
உரிமைக்கான போராட்டம்.
உரிமைக்காக போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
உரிமை மீட்பு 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 போராட்டம்.
தமிழக அரசே அறநிலையத்துறையே,
தமிழக அரசு அறநிலைத்துறையே,
தமிழக அரசே அறநிலையத்துறையே,
தமிழக அரசு அறநிலைத்துறையே,
உண்டியல் காசு இனிக்குது,
உண்டியல் காசு இனிக்குது,
உண்டியல் காசு இனிக்குது,
உண்டியல் காசு இனிக்குது,
யானை கொண்டு வர கசக்குதா,
யானை கொண்டு வர கசக்குதா,
யானை கொண்டு வர கசக்குதா?
யானை கொண்டு வர கசக்குதா?
தமிழக அரசே அறநிலையத்துறையே,
துறையே அரங்கட்ட துறையே,
தமிழக அரசே அரங்கேற்ற துறையே,
தமிழக அரசு அரங்கட்ட துறையே,
உண்டியல் காசு இனிக்குது,
உண்டியல் காசு இனிக்குது,
யானை கொண்டு வர கசக்குதா,
யானை கொண்டு வர கசக்குதா,
யானை கொண்டு வர கசக்குதா?
யானை கொண்டு வர கசக்குதா?
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
உரிமை மீட்பு போராட்டம்.
உரிமை மீட்பு போராட்டம்.
உரிமை மீட்பு போராட்டம்.
உரிமை மீட்பு போராட்டம்.
அறநிலையத்துறையே அரங்கேற்ற துறையே,
அறநிலைத்துறையே அரங்கட்ட துறையே,
அறநிலையத்துறையே அரங்கேற்ற துறையே,
அறநிலைத்துறையே அரங்கட்ட துறையே,
சீரழிக்காதே சீரழிக்காதே,
சீரழிக்காதே சீரழிக்காதே,
சீரழிக்காதே சீரழிக்காதே.
சீரழிக்காதே சீரழிக்காதே.
இந்து ஆலயங்கள் மோசமடைய,
இந்து ஆலயங்கள் மோசமடைய,
இந்து ஆலயங்கள் மோசமடைய,
இந்திய ஆலயங்கள் மோசமடைய
அறங்காவலர் குழு தேவையா?
அறங்காவலர் குழு தேவையா?
அறங்காவலர் குழு தேவையா?
அறங்காவலர் குழு தேவையா?
தேவையா தேவையா
தேவையா?
தேவையா தேவையா?
தேவையா? தேவையா?
அறங்காவலர் குழு தேவையா?
அறங்காவலர் குழு தேவையா?
தேவையா தேவையா?
தேவையா? தேவையா?
கோயில்களை சீரழிக்க,
கோயில்களை சீரழிக்க,
கோயில்களை சீரழிக்க
கோயில்களை சீரழிக்க
அறங்காவலர் குழு தேவையா?
அறங்காவலர் குழு தேவையா?
யானை எங்கே? யானை எங்கே?
யானை எங்கே? யானை எங்கே?
யானை எங்கே? யானை எங்கே?
எங்கே? யானை எங்கே?
யானை எங்கே? யானை எங்கே?
யானை எங்கே? யானை எங்கே?
கேள்வி கேட்கிறோம், கேள்வி கேட்கிறோம்,
கேள்வி கேட்கிறோம், கேள்வி கேட்கிறோம்,
கேள்வி கேட்கிறோம், கேள்வி கேட்கிறோம்.
கேள்வி கேட்கிறோம், கேள்வி கேட்கிறோம்.
பதில் சொல், பதில் சொல், பதில் சொல்,
பதில் சொல். அறநிலைத்துறையே பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
அறநிலையத்துறையே பதில் சொல்.
அறநிலைத்துறையே பதில் சொல்.
தமிழக அரசே அறநிலையத்துறையே,
தமிழக அரசு அறநிலைத்துறையே,
தமிழக அரசே அறநிலையத்துறையே,
அரசு அறநிலைத்துறையே,
உண்டியல் காசு இனிக்குது,
உண்டியல் காசு இனிக்குது,
உண்டியல் காசு இனிக்குது.
யாருக்கு காசு இனிக்குது,
யானை கொண்டு வர கசக்குதா?
யானை கொண்டு வர கசக்குதா?
யானை கொண்டு வர கசக்குதா?
யானை கொண்டு வர கசக்குதா?
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
பக்தர்களின் போராட்டம்,
பக்தர்களின் போராட்டம்,
பக்தர்களின் போராட்டம்.
பக்தர்களின் போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
உரிமை மீட்பு போராட்டம்,
மீட்பு போராட்டம்,
உரிமை மீட்பு போராட்டம்,
மீட்பு போராட்டம்,
உரிமை மீட்பு போராட்டம்.
மீட்பு போராட்டம்.
வந்திருக்கவங்க எல்லாருக்கும் நம்ம சாமி சிவச்சந்திரன் அவங்க பேசணும்னு ஆசை இருக்கு. அதுக்கு முன்னால நம்ம அதிகப்படியான வியாபாரிகள் வந்திருக்காங்க. அது அவங்க சார்பா வியாபார சங்க தலைவர் தம்பித்தங்கம் அவர்களை கண்டன உரையாற்ற அன்பு அழைக்கிறோம்.
நமது நியாயமான கோரிக்கையை ஏற்று கண்ணியமிக்க காவல்துறை அனுமதி வழங்கியதற்காக நன்றி சொல்லி இங்கே வருகை தந்திருக்கிற எங்களுடைய சகோதர சகோதரிகள், நண்பர்கள், பெரியோர்கள், வியாபார பணிக்குடி மக்கள் அத்தனை பேருக்கும் நன்றியை சொல்லி, கன்னியாகுமரி ஒரு புண்ணிய பூமி, வரலாற்று சிறப்புமிக்க பூமி, ஐதீகம் சார்ந்த பூமி, வரலாற்று சிறப்புமிக்க பூமி. இந்த திரிவேணி சங்கம் என்கிற ஒரு இடத்தில் மன்னர் ஒருவர் கன்னியாகுமரி பகவதி அம்மனுக்கு ஒரு கோவிலை கட்டியிருக்கிறார். மன்னர்கள் படையெடுத்து அந்நியனை பிடிக்கிறதுக்கு கொள்ளையடிக்கிறதுக்கு வருவாங்க. ஆனா இந்த மன்னர் வந்து கன்னியாகுமரி பகவதி அம்மனுக்கு ஒரு திருக்கோவிலை கட்டியிருக்கிறார்.
அதனுடைய ஐதீகம் என்னவென்றால், கன்னியாகுமரி பகவதி அம்மன் திருக்கோவிலை கட்டி அங்கே திருவேணி சங்கம் என்கிற ஒரு இடத்தை அமைத்து இங்கே வருகக்கூடிய பக்தர்கள் அனைவரும் அந்த திருவேணி சங்கம் என்கிற இடத்தில் நீராடி அங்கே பரசுராமன் என்கிற ஒரு விநாயகர் அங்கே அமைந்திருக்கிறார். அவரையும் வணங்கி பகவதி அம்மனை வணங்கி செல்வதுதான் இந்த வழக்கம். இந்த பகவதி அம்மனுக்கு வருடத்தில் 2 முறை திருவிழாக்கள் வரும். ஒன்று நவராத்திரி, என்று தேரோட்டம் திருவிழா என்கிற நிகழ்வு கன்னியாகுமரியில் வெகு ஜோராக நடக்கும். அந்த அம்மனை வழிபடுவதற்கு ஐதீகப்படி யானை காசி விஸ்வநாதர் கோவிலிலே ஒரு கிணறு இருக்கிறது. நாங்கெல்லாம் அந்த சின்ன பிள்ளைகள அந்த கிணறு போனோம்னா அந்த தண்ணி வந்து மோர கலக்கி வச்ச கிணறு, அதுக்கு பால் கிணறுன்னு பேரு. அங்கே இருந்து புனித நீரை எடுத்து யானை மேலே அமர்ந்து செண்டை மேளத்தோடு கோயிலுக்கு கொண்டு வந்து அம்மனுக்கு அபிஷேகம் செய்வார்கள். அதை 1-2 வருடங்களாக அந்த நிகழ்வுகளை தடுத்திருக்கிறார்கள். இந்த ஐதீகத்தை கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த